அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கோயில் அறம் என்னும் கணவரை காக்கும் சிறந்த இல்லறமே வாழ்வில் உயர்வளிக்கும் அறமென கோசலை தாயிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் 507. பண்பட்டோர் சொல்லதுவே பண்பாட்டின் உரை அதுவே, உண்மை ஓங்கும் இல்லறத்தால் உலகு காக்கும் நெறி அதுவே, கண்ணியமாய் தம்பதியர் காதல் உரை வரம் அதுவே, எண்ணத்தில் வாழ்வுயர்வை ஏற்றி வைக்கும் அறம் அதுவே. இதுவே அந்த 507வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பண்பட்டோர் சொல்லதுவே பண்பாட்டின் உரை அதுவே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வனத்திற்கு தானும் உடன் வருவேன் என்று ராமன் வனவாசம் செய்ய புறப்படும் தருவாயில் கூறிய கோசலை தாயிடம் அவள் ஏற்றுக்கொள்ளுமாறு கணவர் அறம், கோயில் அறம் என்பன போன்ற அறங்களை கொண்ட இல்லறத்தை பேணுதலே திருமணமான பெண்டிரின் கடமை என கூறிய ராமன், நமது பண்பாடு மிகுந்த பண்பட்ட முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டும் விதமாய் கூறி சென்ற இல்லற நெறிமுறைகள் அவைகளே என்பதால் அந்த நெறிமுறைகளே நமது நாட்டின் பண்பாட்டினை உரை போல் கவசம் போல் பொதிந்து கட்டி காக்கும் பாதுகாப்பினை தருகின்ற அறமாகும். உண்மை ஓங்கும் இல்லறத்தால் உலகு காக்கும் நெறி அதுவே. எண்ணங்களில் எல்லாம் இல்லற வாழ்வின் உயர்வினை சிறப்பினை கற்பித்து அதை பெருமைப்படுத்தி உண்மை மிகுந்த காதலே ஓங்கும் இல்லற வாழ்க்கையின் மூலம் உண்மையான காதலே நிலைப்பதன் மூலம் உலகமெங்கிலும் அந்த உண்மையான காதலை ஓங்கி நிற்க வைப்பதன் மூலமாக உலகமெங்கிலும் உண்மை அன்பையே சூழ வைத்து அந்த உண்மையான அன்பு என்னும் காதலின் மூலமாய் உலகையே அன்பின் பிணைப்பினால் காத்து நிற்கும் நெறியாக திகழும் அந்த சிறப்பு மிக்க இல்லற நெறியை இல்லறத்தார் போற்ற வேண்டியது அவசியமாகும். கண்ணியமாய் தம்பதியர் காதல் உரை வரமதுவே. அத்துடன் கண்ணியமான ஒரு காதல் வாழ்க்கையை இல்லறத்தாருக்கு வழங்குகின்ற ஒரு பெரும் வரமாகவும் திகழும் அந்த இல்லறமாகிய நல்லறமே எண்ணத்தில் வாழ்வுயர்வை ஏற்றி வைக்கும் அறம் அதுவே. அவர்களின் வாழ்க்கையையும் அவர்களின் எண்ணங்களையும் உயர்த்தி வைத்து நல்ல எண்ணங்களை உருவாக்கி வாழ்வை இன்பத்தின் உச்சியிலே ஏற்றி வைக்கின்ற சிறப்பான அறமாக திகழும் அத்தகைய கணவர் அறம், கோயில் அறம் போன்ற அறங்களை பின்பற்ற வேண்டியது இல்லறத்தாரின் கடமை என்பதால் அத்தகைய கடமை செய்ய எனது பேரன்பு தாயாகிய அன்னையே, நீவிர் அயோத்தியிலே இருந்து உமக்குரிய அக்கடமைகளை ஆற்றி வருதலே சிறப்பானது என்பதால் நீவிர் அயோத்தியிலே இருந்து வாழ்வீர் என்றான் ராமன். இதுவே 507வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 508வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.